சீமானோட ஆடியோ வீடியோ ஏதோ ஒன்று உங்கள்ட்ட மாட்டிட்டு இருக்கு. அதனால தான் சீமான் வந்து உங்களை தவிர்க்க முடியாம கட்சியிலேருந்து நீக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு பிடி உங்க கையில இருக்கு.
சரியான கேள்வி தலைவரே. 4 செல்போனை திருச்சி மரியாதைக்குரிய டிஏஜி அவர்கள் எடுத்திருக்காங்க இது வரைக்கும். 2021 என்னுடைய ஐஃபோனு ப்ளஸ் OnePlus, அப்பொழுதும் அதுலேருந்து ஆடியோ எடுத்து சூர்யா பான் டு வின் அப்படிங்கிற ஒரு டிஎம்கே IT wing மூலியமாக அந்த ஒரு சில ஆடியோக்கள் வெளிவந்தது. என்ன ஆடியோனா, சீமான் என்ன தம்பி அந்த அண்ணியோடைய அக்கௌண்ட்டில் வந்து அந்த பணத்தை போட்டுரு அப்படிங்கிற ஒரு 50,000 ரூபா பணம் அது அண்ணி அக்கௌண்ட்டில் போட்டுருன்னு சொல்கிறாரு. ஒருத்தருக்கு நிதியாக கொடுத்த பணம் கொடுத்துட்டாரு, போட சொல்கிறாரு. ஒன்று. அதுக்கப்புறம் 2024 கைது செய்யப்படுற விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியதற்காக அப்போதும் 2 செல்போன் கைது கைப்பற்றப்படுது. அந்த செல்போனில் இருக்கக்கூடிய ஆடியோக்கள் வீடியோக்கள் எதுலையாவது அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட குரல் பதிவுகள், அதாவது அண்ணன் சீமான் என்னை பற்றி பேசினதோ, இல்லை அண்ணன் சீமான் வந்து வேற யார்ட்டையாவது பேசினதோ, இல்லை அண்ணன் சீமானை பற்றி நான் பேசினதோ ஏதாவது வெளியே வந்துச்சா? என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சாதாரணமாக வாட்ஸ்அப்பில் ஒரு குறுஞ்செய்தியாக போடக்கூடியது அது வாட்ஸ்அப்பில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பை டெலிட் பண்ணாலும் கூட திருப்பி நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அது மொத்த பேக்கப் வந்துடும். அப்படி பேக்கப் ஹிஸ்ட்ரி எடுத்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது அண்ணன் சீமான் சாதாரணமாக ஒரு தம்பிக்கு போட்டது. தம்பி அவனை போய் பாடுறா, இந்த ஆஸ்திரேலியாவில் ஒரு அண்ணன் சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவர் நிதி வாங்கடா, இப்படி இந்த கான்வர்சேஷன் தான். தவறான ஒரு இது வந்துச்சா? தம்பி இடும்பாவனம் கார்த்தி கொடுத்த அந்த உரையாடல் யாரோ ஒருத்தன் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கிறான். இன்னொன்று எனக்கு வந்து 2 செல்ஃபோனு, அந்த ஒன்று ஐஃபோனு, இன்னொன்று வந்து OnePlus ஒன்று வச்சிருந்தேன். இப்போ வந்து சாம்சங் வச்சிருந்தேன். அதில் வந்து இந்த சாட்டையுடைய இது அலுவலக நம்பருக்குலாம் அதுவும் ஒரு வாட்ஸ்அப்பாக தான் வச்சிருக்கேன். அதில் எக்கச்சக்கமான ஆடியோ வரும். அப்படி அந்த ஆடியோவில் ஸ்டோர் ஆகி கிடந்திருக்கு. அதை எடுத்து தான் வெளியிட்டு அதை வெட்டி ஒட்டி பரப்புனாங்க. அப்புறம் அந்த காளியம்மாள் குறித்த
வந்த எல்லா ஆடியுமே உண்மைதானா சார்? அதுல மீன் நிறைய ஆடியோக்கள் வெளியே வந்தது, எல்லா ஆடியுமே உண்மைதானா?
எல்லா ஆடியோக்களுமே வெட்டி என்னுடைய அலைபேசியிலேருந்து வெட்டி ஒட்டி பரப்பப்பட்டிருக்கு.